நடிகர் AJITHKUMAR அவர்கள் நேற்று டெல்லியில் badmabushan விருது வாங்கியிருக்காரு. பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் டெல்லிக்கு விருது வாங்க போன வீடியோ முதல் அவர் டெல்லியில் விருது வாங்கி வெளியில் வரத்தட்டி உள்ள அனைத்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே இணையத்தில் ரொம்பவே பகிரப்பட்டு வருதுங்க. அவர் தன்னோட குடும்பத்தோட அஜித் அவர்கள் டெல்லிக்கு போய் badmabushan விருது வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கும்போது அவரோட மனைவி ஷாலினியும் சரி, அவங்களோட பிள்ளைகளும் சரி, ரொம்பவே ஆனந்தத்தில் அப்படியே கண்ணீர் அவங்க முகத்தில் வர ஆரம்பிச்சிட்டுங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆனந்த கண்ணீருங்க. எப்படி சொல்ல, வார்த்தைகளே இல்லைங்க. அவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்தது. அவர் வந்து அப்படி அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து அப்படி விருது வாங்கும்போது யாருக்கு தாங்க ஆசையாக இருக்காது. அவங்களோட ரசிகர்களுக்கும் சரி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. இது வந்து எப்படி சொல்ல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயந்தாங்க. ரொம்பவே எல்லோரும் சந்தோஷத்தில் இருந்தாங்கங்க. அஜித்தின் ரசிகர்கள் வந்து எப்படி சொல்ல, அவங்களுக்கு அது வந்து சொல்லதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. சொல்ல முடியாத அளவுக்கு பெருமகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த விருது வாங்கிய உடனே அஜித் அவர்கள் என்ன சொன்னார்னா, தன்னோட ரசிகர்களுக்கும் சரி அரசுக்குமே தன்னோட மனமார்ந்த நன்றியை வந்து ரொம்பவே சந்தோஷமா தெரிவிச்சிருக்காரு. இது மட்டுமாங்க, அஜித்தோட ரசிகர்கள் இதை கொண்டாடும் வகையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டாக் ஒன்றையும் உருவாக்கியிருக்காங்க. அஜித் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தில் நடிச்சிருக்காருங்க. அந்த படம் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வருதுங்க. அது என்ன படம்னு பார்க்கிங்களா? அதாங்க குட் பேட் அக்லி. இந்த படம் ரொம்பவே ஹிட் ஆகிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது இப்போ ரீசெண்டாக நல்லா ஓடி சுமார் 280 கோடி ரூபாயை வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்குங்க. இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுங்க. இந்த படத்துக்கு இசை அமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்ங்க. சொல்லப்போனால் இந்த படம் ரொம்பவே சூப்பர்னு சொல்லலாம். குட் பேட் அக்லி திரைப்படத்தில் ஒரு 2 சாங்கை வந்து ரீமேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன சாங்குனா, கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் நாட்டுப்புற பாடல் படத்தில் இருந்து இளையராஜா வந்து இசையமைத்த அந்த ஒத்த ரூபா சாங்கை தாங்க ரீமேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு சும்மா வேற லெவலுங்க, சும்மா பட்டையை கலப்புது பார்த்துக்கணுங்க. இதை தவிர்த்து இன்னொரு சாங்கும் அந்த படத்தில் வந்து ரீமேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மலேசியன் தமிழ் ரேப்பரான கார்த்திக் அவர்கள் பாடின அந்த புலி புலி சாங்கு தாங்க, அதையும் ரீமேக்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. அதை ரீமேக்ஸ் பண்ணதோடு இல்லாமல் அந்த கார்த்திக் அவர்கள் தாங்க அந்த சாங்லேயுமே நடிச்சிருக்காரு. அதுவே வேற லெவலுங்க, சும்மா பட்டையை கலப்புது பார்த்துக்கிடுங்க. நான் என்ன சொல்ல, இவருக்கு இப்படி badmabushan விருது கிடைச்சது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தலைக்கணம் இல்லாத ஒரு தன்னம்பிக்கை நாயகன் சொன்னால் அது வந்து அஜித் சார் அவர்கள் தாங்க. அவருக்கு badmabushan விருது கிடைச்சது வந்து ரொம்பவே சந்தோஷமான விஷயங்க. அவரோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே அவரை கொண்டாடும் விதத்தில் வந்து நிறைய போஸ்ட்டையும் வீடியோக்களையும் போட்டுகிட்டே வராங்க. அவரை தவிர்த்து அஜித் அவர்களுக்கு நிறைய தலைவர்கள், அப்புறம் முக்கிய தன்னோட நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப இப்படி சொல்ல மகிழ்ச்சியாக அந்த வெற்றியை வந்து கொண்டாடும் விதத்தில் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டே இருக்காங்கங்க. நாமளும் அப்படிப்பட்ட அஜித் சார் அவர்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிடுதோங்க. அஜித் அவர்களுக்கு இந்த badmabushan விருது வந்து ஒரே நொடியில் அவருடைய தலையெழுத்தையே மாற்றிட்டுன்னு தான் சொல்லலாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு badmabushan விருதுனா சும்மா இல்லைங்க, அது எல்லாத்துக்கும் கிடச்சிடாதுங்க. அவருக்கு கிடச்சி ரொம்பவே ஒரு பொக்கிஷன் தான் சொல்லலாங்க. அஜித் அவர்கள் இதை எதையுமே கண்டுக்காமல் தன்னோட குடும்பத்தோட ஒரு பக்கம் கார் ரேஸு, மற்றொரு பக்கம் மேட்ச் பார்க்குறது என ரொம்பவே ஜாலியாகவும் அதே சமயத்தில் பிஸியாகவும் இருந்துட்டு வராருங்க. ஓகேங்க, நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.